நீங்க சொன்ன மாதிரி தேவர்களுக்கும் முனிவர்களுக்கு எல்லோருக்கும் லிகிதம் கொடுத்துட்டேன்.
அறிக்கை கொடுத்தாகிவிட்டது.
முன்னாடியே வந்தவங்க படுத்துட்டாங்க, பின்னாடி வந்தவங்க உக்காந்துங்கிறாங்க.
படுக்கிறதுக்காடா வர வச்ச
அதுக்கு பின்னாடி அதை பாருங்க, டீ எடுத்துன்னு வந்துங்கிறாங்க.
வர்ற இதெல்லாம் தெரியுது அவன் கண்ணுக்கு.
பரவாயில்லைங்க.
யார் வந்துருக்கிற?
ஐயா நாதாரு நாதாரு
யார் நாதாரு?
சாய்.
நாரதரே. சரி, அனைவரும் வந்து விட்டார்கள்.
ஏய்
வருகை புரிபவர்கள் வந்த வண்ணமாக இருக்கிறார்கள். இங்கு நடக்க வேண்டியது என்ன?
அடி உத குத்து சண்டை.
ஏண்டா தேவலோகத்து காவல்கார மாதிரியா இருக்கிற? என்னமோ கஞ்சா அடிச்சிட்டு கவனக்குறைவா சுத்துற மாதிரி இருக்கிறடா.
என்னங்க படுத்து சுத்தனா தானே
அது இல்லைன்னா இப்ப என்னங்க இருக்குது?
சரி, கலைகள் சிறந்த கலை அது எப்படி?
முருங்கை கலை. ஒரு சண்டை வந்த உடனே எந்த கலையும் இழுக்க முடியாதுங்க. முருங்கை கலை இழுக்கலாம், உங்க மேல ஒரே அடி அடிக்கலாம்.
என்னடா அப்படி சொல்றா?
ஆமாங்க
ஆமாங்க,
அதுதான் பட்டு உடையும்.
ஆமா, அதுக்குதான் லேசா அது.
ஆமா ஆமா.
நீங்கள் கூறுவது கிளை, நான் கேட்பது கலை.
ஆமா, கலை.
கலைகளில் சிறந்தது நாட்டிய கலை.
அக்கால ஓய்
ஆரம்பமா
ஐயோ,
வீதியடி நான் எத்தனை நாளா நான் காத்திருந்தேன். ஆளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோஜா. நாளான
மரியாதை கட்டு, மரியாதை கட்டு.
என்னடா
என்னய்யா மஞ்சா பூசுன்னு மூஞ்சிக்கு மயிறு முளைச்சு மூஞ்சிக்கு வித்தியாசம்.
தெரியல,
அவன் மொத்தம் மொத்தங்கிறியா
அப்படியே வைக்கா போறல பேராயிரம் மாதிரி.
இல்லடா, ஒரு பெண் நிற்பது போல் காட்சியளித்தாலே.
மனுஷன் ஐயா நீ இல்ல பாருங்க.
என்ன மாதிரியா?
ஆமாண்டா, நிச்சயமா நான் ஒரு பெண்ணை பார்த்தேன் இந்த இடத்துல.
அதுக்காக போட்டு போட்டு இப்ப அவன் கப்பே போச்சு.
டேய், கற்பனா போட்டோம் எதுனா போட்டோம். ஆமா, இங்க இருந்த பெண் எங்கடா?
அது ஆடிக்கிறாரு என்ன?
வருவாங்க வருவாங்க வருவாங்க.
இருக்காளா? இல்லையே.
என் கணவனோட பேரெழுதி
கையெந்த காரணமா நான் எத்தனை நாளா நான் காத்திருந்தேன்.
ஆளான கன்னி பொண்ணு.
மரியாதை. ஐயோ எவன் ஜாலியா இருக்கிற?
டேய், இதே முடிடா, எவ்வளவு அழகா இருந்தா தெரியுமா?
ஐயோ நானா இந்த மயிரில் என்ன வந்து வாயில
இல்லடா, அழகா இருந்தா கட்டி பிடிச்சா அசிங்கமா நிக்கிறியா?
ஐயா கீஞ்சு போச்சு. அசிங்கமா ஆடிக்கிட்ட அந்த பொண்ணு.
இந்த பொண்ணா? இல்லையே, அவ உயரமா இருந்தாலே.
டேய், ஒருவேளை இவருக்கு பயிற்சி முட்டி வச்சுறான்.
டேய் இல்லடா,
இருக்குண்டா கண்ணுக்கு ரெண்டு ரெண்டா தம்புற மாதிரி.
சத்தியமா இவருக்கு பயிற்சி முட்டி.
டேய் உனக்கு ஒரு தங்கச்சி இருந்தா எப்படி இருக்கும்? அவ்வளவு அழகா இருந்தா.
எனக்கு தங்கச்சி இருந்தா வா
கூட்டி குத்துறன்றியா?
அப்ப இந்த பொண்ணு தானே?
போய் உக்காரியா.
சரி நடத்துமா.
அது
விரல் நீட்டி நான் எத்தனை நாள் ஆளான கன்னி பொண்ணு, நான் ஆளான கன்னி பொண்ணு.
முதல்ல ஆம்புலன்ஸ் வண்டிக்கு போன் பண்றா வரட்டும்.
டேய் அட இருடா, எங்க பார்த்தாலும் அவன் முகமாவே காட்சி அளிக்குதுடா.
வணக்கம்டா பெரியவரே.
ஒரே அடி.
என்னடா உனக்கு
நான் தான் போன மாசம் போய் பெரிய வேறையா இருந்தது அறுத்து ஆபரேஷன் பண்ணி அவன் நெல்லிக்கண்ணு துடு வச்சுக்கிறான்.
ஆபரேஷனா?
என்ன வந்து பெரிய வேற பெரிய வேற
ஏண்டா கோணி, நீயும் ஆபரேஷன் பண்ணிட்டியா?
பண்ணி விட்டுருக்கோம். நாங்களும் உங்களுக்கு குலா கூட கடை கடை கை தட்டி வந்துக்கிறோம்.
ஏண்டா கோணி, முன்னமே சொல்லக்கூடாதா? உனக்காக உனக்கு ஆப்பிள் ஆரஞ்சு சப்போர்ட் எல்லாம் வாங்கி வந்து குடுத்துருப்பேன் உனக்கு.
எப்படி தெரியுமா தப்ப விடுவீங்க?
தொடப்ப கட்ட. சரி அதெல்லாம் விட்டுட்டான். நான் அப்படிலாம் சொல்ல, வயதில் முதியவரேன்னு சொன்னேன்டா.
அடியில வயல மூத்திரம் விடுறவரே.
டேய் வயதில் பெரியவரே. என்னடா என்ன?
உங்களுடைய கடமை என்ன? இந்த அவையிலே நாட்டியம் ஆடுவது.
ஆமா
தினந்தோறும் நாட்டியம் தான் ஆடுங்க.
ஆமாண்டா.
துவக்கம்
ஏண்டா நான் அண்ணா எல்லாரும் எத்தாந்து குத்துவாங்களா?
ஏமா உக்காந்துக்கிட்டே உங்களுக்கு குத்துறதுக்கு தான்மா துட்டு
என்னது காசு எத்தாந்து குத்துவாங்களான்னு கேட்டடா. டேய் ஏச்சி போப்பாலே.
வேற என்ன குத்த போறாங்க? போ.
ஏ மச்சான் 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 ஆசை மச்சானி தான் வச்சேன். மச்சான் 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 ஆசை மச்சானி இந்த அழகு தேர உமே ஏ மச்சான் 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 ஆசை மச்சானி இந்த அழகு தேர உமேல தான் வச்சேனே. நான் பூ வச்சேன் பொட்டு வச்சேன் உறவுக்காகத்தான், நான் கண் விழிச்சு காத்திருந்தேன் வரவுக்காகத்தான்.
ஏய்
எப்பத்தான் வருவீங்க உள்ள ஏங்குது, அந்த ஒரு விழிக்காக எப்பத்தான் வருவீங்க உள்ள ஏங்குது, அந்த ஒரு விழிக்காக உத்தரவாகுது. உனக்காக காத்திருந்தேன் நெடுநேரம்தான், பலகாலம்தான். உனக்காக காத்திருந்தேன்
நீ ஏன்டா குறுக்க வர?
நீ செத்து முடியா?
யார் நானா? அட பாவி,
எவன் இந்த ஆளியா இருக்கும் செத்து முடியா?
ஏன்டா ஏன் அவசரம் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற?
என்னடா என்னடா பைத்தியம் பிடிச்சி போவீங்க எல்லாரும் மாதிரி ஆப்பியாரா நீங்க இருப்பேன். இந்த ஊர்ல அப்படித்தான். எதனா ஒரு வெறி நாய் பாரு, ஊர்ல ஒரே ஒரு ஆள் கூட ரோட்ல விளையாட முடியாது.
டேய்
ஒரே ஆள் லபாக்கம் கஷ்டம் போயின்னு இருக்கும்.
இல்லடா,
அந்த வெறி நாய் கூட மோசமாயிடுச்சு.
அவ எங்கிருந்து வர, எப்படிதான் போறா?
அவ டமாலு வச்சு வரா.
டேய் நீ மட்டும் குறுக்கு வரலன்னா இந்நேரம் என் ஆசையெல்லாம் தெளிஞ்சிருக்கும்.
ஐயோ இறங்கி அப்படியே பழுத்து போட்டு இருப்பாங்க.
கேட்டு பாடுறாய். டேய் அவ எங்கடா போயிருப்பா?
பெரிய
உனக்காக காத்திருந்தேன் நெடுநேரம்தான், நான் தூங்கி ஆனதெல்லாம் பலகாலம்தான்.
என்
மாமனே
யாருமா?
காவலே
ஒரு சித்திர மரத்து உத்திர மரத்த முத்தத்தை கொடுக்கத்தான்.
எப்பதான் வருவீர உள்ள ஏகுது, அந்த ஒரு நொடிக்காக உத்தரவாகுது. எப்பதான் வருவீர உள்ள ஏகுது, அந்த ஒரு நொடிக்காக உத்தரவாகுது.
நூறாண்டு காலம் நம்ம புகழ் வாழணும். எல்லா ராசா இங்கே இணையாளணும். வள்ளுவன் வாசகிய போல் வாழணும். வாழ்க்கையில நீயும் நம்ம துணையாகணும். உன்னை கட்டிக்கிறேன் ஐயா நீயே போகலாம். வரும் சித்திர மரத்து உத்திர மரத்த முத்தத்தை கொடுக்கத்தான்.
எப்பதான் வருவீர உள்ள ஏகுது, அந்த ஒரு நொடிக்காக உத்தரவாகுது. எப்பதான் வருவீர உள்ள ஏகுது, அந்த ஒரு நொடிக்காக உத்தரவாகுது.
சிறப்பான நாட்டியம்
குச்சை
ஆமாங்க.
அவ்வளவுதானா?
இன்னும் இருக்குது.
என்ன
தாத்தா
ஒரே யாரு பார்த்து தாத்தா என்ன பார்த்து தாத்தான்னு சொல்லாதுங்க.
ஏங்க உங்களை பார்த்து தான் தாத்தான்னு சொன்னேன். ஏன்
இந்த தாத்தா வேலையை பார்த்தா தான் தெரியும்.
தாத்தாக்குமா வேலை இருக்குது?
வாங்க, எப்பவுமே சொல்றேங்க, இந்த மாதிரி வயசான ஆளுங்களை பார்த்து இவங்க தாத்தா தானே, இவங்க வயசான தலை எதனா பேசுறது போயிடுப்பாரு.
என்ன வேலை இருக்குது? வந்ததுல இருந்து காத்துக்கிறாரு. ஆமா. ம், என்ன மாதிரி?
இவங்கெல்லாம் ஒரு மாதிரி. இதோ உக்காந்துங்க அந்த இளமைங்க, இதெல்லாம் ஒரு மாதிரி.
என்னடா சொல்ற?
இதெல்லாம் வந்து பெட்ரோல் இன்ஜின் மாதிரி, இது வந்து லெஸ்டர் மாதிரி.
ம்,
இந்த பெட்ரோல் இன்ஜின் இருக்குது, இதுங்களை ஸ்டார்ட் பண்ணா போதும். ஸ்டார்ட் பண்ண உடனே குபு குபு குபுக்குன்னு ரெண்டே மணி நேரத்தில் வாரி ஊற்றிட்டு டமால் நின்று, அதுக்கு மேலே முடியவே முடியாது.
அப்புறம்
இந்த லெஸ்டர் இருக்குது பார்த்தியா, சாயந்தரம் 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணா பொழுது வர்ற வரல தண்ணி எடுக்கலனா கூட சரி ஊங்காட்டு.
ஆமா
ஆகையினால இந்த தாத்தா கிட்ட கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோ.
அப்படியே ஆகட்டும். என்ன எதுக்கு அழைச்சிங்க?
நல்லா இவ்வளோ சாப்பாடு சாப்பிட்டு தூங்கி எழுந்து போவது.
நான் போயிட்டு வரதா? என்ன
இது சோத்துக்கிட்டே வந்தாலாட்டுக்குதுமா.
வேற என்ன பண்றது?
பூகம்பம் வந்த மாதிரி இருக்குதுடா. டேய் ஏமா பூமிகா
அது ஊர்ல இந்த அம்மா உள்ள வந்த உடனே ஊருக்காரே பயந்து போடுறாங்க.
எதுக்கு?
இவ்வளோ பெரிய உருவத்துக்கு எவ்வளோ சோறுறா போடுறது.
ஏச்சி யாருன்னா கேட்டுப்பாங்களா? டேய் நான் சாப்பிடவே சாப்பிட, என் வீட்டுல சாப்பிட்டு வந்ததுடா பாவி.
சத்தியமா சொல்ல.
சத்தியமா உன் மேல சத்தியமாடா.
அது அது சொல்லு. அது பாரு எவ்வளோ பெருசா கொஞ்சமான் சோறா துண்ணு பங்காளியா?
தடியா பாரு, ஏதாவது 100 ரூபாய் குத்து பாரு இப்போ.
இவன் செத்து போட்டாலே வா.
இது பாரு, காலையில இருந்து நீ வீட்டுக்கு போக மாட்டே, இங்கே தான் உட்கார வச்சு வந்து வச்சுக்கோ.
யாருக்கா?
அது அவரு.
அவரியா?
ஆமா,
அவரு கூட எப்ப எப்பன்னு தான் இருக்கிறாரு.
செலவாகுமே.
என்னத்துக்கு எதுக்கு ஆயிடுச்சுங்க?
உன்னை எதுக்கு ஆயிடுச்சு தெரியுமா? இந்த அவையில் அழகா அழகா பண்ணா சொல்றேன்.
ம், நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்யறேங்க.
அந்த அளவுக்கு நாங்க இல்லைம்மா.
என்ன ஏங்க அதுக்கு தானேங்க வந்திருக்கிறேன்.
எல்லா குளிர்ல மொத்தம் போயிட்டு.
நான் அந்த மாதிரி இல்லையே.
சரி ஆகட்டும்.
அப்படியே ஆகட்டும். மாமா வணக்கங்க.
மாமா அண்ணாயா அக்காளா போய் மூட்டி முடிச்சுன்னு அடிச்சுங்கிறாடா அக்காளா. மாமான்ற ஒரு மரியாதை இல்லை. அண்ணான்னு இந்த உங்க அம்மால அப்பு
அண்ணா என்ன சொல்றீங்க?
அவன் உயிந்தா நான் செப்பே போடும் போல நான் ஓடி
ஆமா ஆமா.
ஐயா என்ன குழந்தை, ஆனா ஒண்ணு,
போடுறா.
ஆனா ஒண்ணு இல்ல, ஆவனா ஒண்ணு இல்ல.
உங்க ரெண்டு பேருக்கும் மனப்பொருத்தம் இருக்குதோ இல்லையோ, கனப்பொருத்தம் இருக்கு.
கண்டிப்பா நாங்க கள்ள கபடி இல்லாத ஆளுங்க தெரியுமா?
எந்த ஊர்ல வாங்க போறீங்களோ எங்களை மெய்தான்.
ஏன்டா
ஆகட்டும்.
அப்படியே என்ன குறைய வச்சு என்ன நிறைய வச்சு என்ன தவிக்க வச்சு
என்னடா டேய் மாட்டு கட்டி ஏறடா ஓட்டுறீங்க பாவிங்க.
டேய் இங்க வா. இந்த நாய் இருக்குத ஒரு வீட்டுல போச்சுன்னா குடத்துலயே தவளையா தலை விட்டுப்பா, தலை விட்டு
எப்படியே இந்த மாதிரியா எவன் பார்த்த வேலைடா இது?
இதே மாதிரி தான். ஆமா,
டேய்
எல்லாம் கமர்நாட்டியம்
எவ்வளவு ஆர்வமா நான் ஓடி வந்தேன்.
இருங்க.
நீங்க பண்ற அட்ராசிட்டி அது கொண்டு ஆலய காணுமாடா. எங்கடா
வருவா வருவா வருவா.
என்ன குறைய வச்சு என்ன நிறைய வச்சு என்ன தவிக்க வச்சு.
என்ன குறைய வச்சு என்ன நிறைய வச்சு என்ன தவிக்க வச்சியே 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 வாயோடு வாயாய் இனிக்க வச்ச நீ வாழக்க போல பொறிக்க வச்ச.
வாயோட வாயா இங்க வாடா, என்ன தேடிட்டு வர?
வந்துட்டேன். முன்னால முடியல, நான் போய் தேடிங்க இருக்கிறேன்.
என்னால முடியல, நான் சொன்ன அவங்ககிட்ட.
உனக்காக எவ்வளவு நேரம் ஓடி ஓடி கால் வலிக்கிறா?
இங்க பாரு, மேகத்தினுடைய மறைகின்ற மின்னலை போல் ஒருவர் வந்தார்.
ஆ இதா எங்கப்பா?
இங்க வர, டேய் ரொம்ப பின்னாடி காட்டாத, உனக்கு தான் ஆபத்து முடியும்.
ஓ இருந்தா தான் நான் காட்ட போறேன்.
இங்க வா. அப்படி இருக்கும் பொழுது ஒரு பெண் வந்தார்.
ஆ
ஒருவேளை ஆடி பாடி பரிசு பொருளை பெற வந்தாலோ என்னமோ தெரியவில்லை.
தெரியலைங்க.
நான் தான் அவசரப்பட்டு அந்த காரியத்தை கெடுத்து விட்டோனோ தெரியவில்லை.
ஏங்க அதெல்லாம் அடுத்த மாதம் வச்சுக்கிட்டா இந்த காரியம் கெடுத்து விட்டீங்களே.
அப்படி இருந்த போதிலும் எது டேய் சுபகாரியம் நல்ல காரியம்.
இந்த காரியம் இல்லடா.
சரிங்க சரிங்க.
அப்படி இருக்கும் பொழுது நான் சென்று அந்த பெண்ணை சந்தித்து அவளுக்கு வேண்டிய சன்மானத்தை கொடுத்து விட்டு வரும் வரையில் இந்த அவை சபை, அதாவது இந்த சபை கலையாமல் பார்த்துக்கிட்டோம்.
ஆ ஐயா
அப்படி ஆகட்டுங்க.
குறிப்பா என்னடா
என்னங்க அப்படி சொல்லிட்டுங்க? எப்பவுமே மூணு கண்ணை திறக்காம காவல் இருப்பேங்க.
மூடன கண்ணு,
மூணு கண்ணு
என்ன அதான் திறந்த கண்ணை
உன்ன மாதிரி.
திறந்த கண்ணை மூடாம பார்த்துட்டு இருக்கணும்.
ஆமாங்க.
அவை கலையாம பார்த்துட்டு இருங்க.
சரிங்க.
நான் சென்று அந்த பெண்ணை சந்தித்து விட்டு வருகிறேன். புரிகிறதா?
சரிங்க.
வர வர.
நாராயணம் நாராயணம். மதலி, அடே பார்த்தாயா, தேவேந்திரன் பெண்ணாசை பிடித்த பித்தன் என்பதை வினாடிக்கு ஒரு முறை நிரூபித்துக் கொண்டிருக்கின்றான்.
ஆயிரமா ஆயிரம் பார்த்துன்னு தானே இருக்கிறோம்.
ஆமா
ஆமாங்க.
தேவசபையை அப்படியே விட்டுவிட்டு அவன் எங்கு செல்கிறான் என்று அவனை பின்தொடர்ந்தே நானும் பார்க்கின்றேன்.
நாங்க மட்டும் நான் தேவசபையை பார்த்துக்க சொன்னாங்க.
ஆமா
நான் இதையா பார்க்க
ஆமா.
வேற என்ன பண்ண?
இதையெல்லாம் பார்க்க மாட்டோம். முதல்ல அந்த ஆள் என்ன பண்றாரு பின்னாடியே நாங்களும் வந்து பார்க்குறோம்.
அப்படியா? புறப்படுங்கள் போகலாம்.
ஐயா முத்த தரலனா
நீ மட்டும் முத்தம் தரல, உன் காலில் கூட நான் வேறு ஒரே ஒரு முத்தம் தான்.
என் தலைக்கு தேவையில்ல. தேவர்களின் தலைவனாக இருப்பவர் நீங்கள். கேவ அற்ப சுகத்துக்காக ஆசைப்பட்டு என் காலையில போய் வேலாம
புத்திக்கு தெரியுது, விடக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன்.
ரதி ஆட்டம் பொண்டாட்டி இருக்கிறாப்பா.
இருக்கட்டும், கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும்
பின்ன என்ன செங்கோரங்க நானு கோரங்க நானு
இல்ல அப்படிதான் அந்த மாதிரி தான் எல்லாம் சொல்லுவாங்க.
என்ன செடி ஆச்சு நான் மாதிரி ஏக்கிறேன் நானு
இரு, நானாவது பரவாயில்ல, 4 பேரு தெரியற மாதிரி காலில் வேற.
மிச்ச பேர்ல
அவங்க வீட்டுல எப்படி போயிடறாங்கன்னு யாருக்குன்னா தெரியும்.
அப்படி எல்லாம் பேசாதீங்க. யாரும் இங்க ஏழைக்க சொல்லல ஆட்டம்.
உனக்காக நான் இழைக்கிறேன், ராவெல்லாம் உழைக்கிறேன்.
என்னால நீ ஏழைக்கிறியா?
ஆமா, இழைச்சி போனதுக்கு காரணமே நீ தான்.
எங்க வயசு இருக்கிற நீ என்கிட்ட வந்த?
பாவி.
நீ எங்கேயோ போய் ஏழைச்சிட்டு வந்தா ஏன் மேல பழி வந்து சேருமா?
அண்ணம் ஒரு முத்தம் கொடு, கொடுக்க முடியுமா முடியாதா?
மொத்தம் வேற கொடுக்கறவா? என்னால முடியாது, நீங்க போங்க.
அண்ணம்
ஐயோ.
அம்மா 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 அம்மா.
பாட்டு போட்டு, நீ ஒரு பாட்டு போடு.
ஏன்பா அப்படி பாக்குறீங்க? இல்ல, எனக்கே வெக்கமா இருக்குது. குருநாதரே நீங்க தானே. சரி, எப்படியும் அழைத்தி மன்றாடினி இச்சைக்கு இணங்க மறுத்தால் விடுவேனா? விட்டுருவேனா? விடாத பேர்வழி. இந்த தேவ இந்திர எத்தனை பேரை பார்த்திருக்கிற இவைய மாத்திரம். சரி, வந்த வேலை முடிஞ்சிருச்சு. உடனே சென்று அவைக்கு செல்லாவிட்டால் நாரதர் தவறாக நினைப்பார். எங்கேயோ பார்த்த மாதிரி தெரியுது, ஆனா எங்க தெரியல.
பெண்ணாத்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல பேச்சு ஏத்துனுக்கிறவா?
பிச்சை எடுக்கிறவங்களா?
ஆப்பா யாசகம் தான் கேட்டுனுக்கிறேன்.
ஆனா உடம்பெல்லாம் இழைச்சிருக்கோம், டயர்டா இருப்பாங்க. ஒரு டீ இருந்தா கொடுங்களேன் பாவம்.
எனக்கு வேணாம், பால் தான் வேணும் எனக்கு.
டீ சாப்பிடுறீங்களா? பாலா?
வெது வெது வெதுன்னு தான் போகுது இந்த நேரத்துல. கிடைக்குமா?
கண்டிப்பா கிடைக்கும்.
எப்போ
நீ கேட்டு எப்ப இல்லாம போயிருக்குது.
வேணாம் எப்பா. சரிங்க கோபால், என்னை விட்டு போக வேண்டாம் கோபால்.
கோபால
ஆசை என்ன வெள்ளத்தில் ஓடோடி வந்திருக்கிறேன், என்னை ஏமாற்றி விடாதே கோபால். கோபால்
நம்ம சரோஜா தேவி, நான் சிவாஜி கணேசன். இங்க படம் நடக்குது. இங்க கந்தகுரு யூடியூப் சேனல்ல ஒளிபரப்புறாரு.
என்ன கோபால் அப்படி எல்லாம் பேசாதீங்க ஐயா. என் கரத்தில் பாருங்கள்.
என்ன ஏற்கனவே நீ குழந்தை பெத்தவளா?
பேசிட்டா வாங்க நானு.
இது தெரியாம இவ்வளவு அவசரப்பட்டேன் நானு.
ஐயா அப்படியெல்லாம் கிடையாதுங்க.
குழந்தை பெத்தவளா நீ?
ஒண்ணுமே தெரியாத போல நடிக்காதீங்க.
என்ன நான் போட்ட விதையா?
எல்லாம் இந்த நீங்க போட்ட விதைதான். சத்தியமாக நான் வேண்டாம் வேண்டாம் என்று 1000 முறை எடுத்துக்கூறி என்னுடைய வார்த்தை கேட்டீர்களா?
எப்படி?
கண்ணே மணியே என்று கட்டி அணைத்து முத்தம் கொடுத்து, முத்தம் கொடுத்த உடனே இந்த அழகான ஆண் குழந்தை பிறந்து விட்டது.
சரி, ஒரு முத்தம் கொடுத்ததுக்கா?
உண்மையா?
இது என்னடா அநியாயமா இருக்குது?
அழாத ராஜா, அப்பா பக்கத்துல தான்.
ஒரு முத்தம் கொடுத்ததுக்கே ஒரு குழந்தை. இன்று இரவெல்லாம் முத்தம் கொடுத்திருந்தா இது என்ன ஒரு இது கானா?
சோப்பல்லம்.
இங்க ஆள் பற்றாக்குறையா தான் இருக்குது. இன்னொரு 10 வீடு விழுந்திருக்குமே.
ஆமா, கொஞ்சம் குளிர் அடக்கமா இருந்திருக்கும்.
ஆமா ஆமா ஆமா. சரி, எப்படியோ தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு குழந்தை பிறந்திருக்குது. தனிமரமா இருக்கிற இந்த குழந்தைய வச்சு தோப்பா வளர்ந்து ஆளாகி நில். நான் வரேன், எனக்கு நேரம்.
இல்லைங்க, இங்க வாங்க ஐயா.
என்னம்மா
உங்ககிட்ட நான் குழந்தை வேணும்னு கேட்டனா?
கேட்கல.
வழி வந்து வம்பாடியின் கரத்தில் குழந்தையை கொடுத்து விட்டு இப்படி எல்லாம் பேசுவது முறையா?
வேற எப்படி பேசணும்னு நினைக்கிறேன்?
இது உங்களால் பிறந்த குழந்தை, அதுவும் உங்களுடைய குழந்தை.
ஆமா,
இந்த குழந்தை நீங்க வைத்திருக்க, நான் போயிட்டு வரேன்.
குழந்தை நான் வச்சிருக்கா?
வேற யாரு?
இம்மா நான் ஏற்கனவே கல்யாணம் ஆனம்மா.
காலில் கொஞ்சம் எப்ப தெரியல, கல்யாணம் ஆனதெல்லாம் உனக்கு.
காரி ஆகணும்னா கழுத காலில் கூட வேணும்னு சொல்லுவாங்க.
என்ன பார்த்தா கைது மாதிரியா தெத்து?
அப்படிலாம் இல்ல, ஏதோ ஒரு வேகத்துல எல்லாரும் செய்யறதா நானும் செஞ்சுட்டேன். ஏம்மா என்ன கேட்க போற?
எதனா கேட்டு போறேன் நானு. பணம் பொருள் தான் கேட்க போறேன்.
இன்னொரு குழந்தை கேப்பியோ?
ஐயோ ஐயோ, பச்சை உடம்பு எப்பா பெரிய ஆப்ஷன் பண்ணி வெளியே எடுத்துக்கிறாங்க. இன்னொரு குழந்தைங்க போட்டுக்கீங்க.
இப்ப முடிவா என்னதான் சொல்ல வரேன்.
இந்த குழந்தை நீங்க வைத்திருங்க, நான் போயிட்டு வரேன்.
இங்க பாருமா, நான் ஏற்கனவே கல்யாணம் ஆனேன். இந்திராணின்னு ஒரு அழகான மங்கை என் மனைவியாக வாழ்க்கப்பட்டிருக்கிறார். அவளுக்கெல்லாம் இந்த விஷயம் தெரிஞ்சா என்னால.
அவங்க அழகாக்குறாங்களா?
ஆமா,
அந்த ரதி விட்டுட்டு ஏன் இங்க வந்த நீ?
நீ வந்ததுதான் தவறு.
நான் வந்தேன்.
அவையிலே நாட்டியம் ஆடி என் மனசெல்லாம் கெடுத்த சிறுக்கி.
எத்தனை பேர் அந்த மனுஷன் கெடுத்தாங்களோ, கடைசியா நான் வந்து மாட்டினுக்கிறேன் அந்த மனுஷன்.
என்னதான் சொல்ல வர்றேன்?
இத பாருங்க ஐயா, இந்த குழந்தை நீங்க வைத்திருங்க ஐயா. ஏனென்றால் நாம் இருவரும் ஒன்று சேர்ந்ததா என் உடலெல்லாம் சுத்தமா இருக்குது, என் ஆடையெல்லாம் கலைந்திருக்கிறது.
அதுக்கு
நான் சென்று என் உடலை சுத்தப்படுத்திக் கொண்டு என் ஆடையை சரி செய்து கொண்டு வரேன். அது வரை கொஞ்ச நேரம் இந்த குழந்தை நீங்க வைத்திருங்க.
ஐயோ, இந்த குழந்தை பிடிக்கிற சமாச்சாரம் எல்லாம் எனக்கு தெரியாதுமா. இந்த பார், குழந்தை கொடுக்கிறது மட்டும்தான் எங்க வேலை.
ஏவே
அதை எடுப்பதோ வளர்த்து ஆளாக்குவதோ அது உங்களுடைய வேலை.
நல்லா இருக்குது உங்க நியாயம்.
ஏ
ஒரு பெண்ணிற்கு குழந்தையை கொடுக்க தெரியும், ஆனால் அந்த குழந்தையை வளர்க்க தெரியாது.
ம் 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 சரி, ரொம்ப நேரமா ஒரே நாத்தடிக்குது, சீக்கிரமா வா.
நல்ல நீதிதாங்க. கொஞ்ச நேரம் இந்த குழந்தையை வைத்திருங்க, ஆடை மட்டும் சரி செய்து வரேன். ஒரே துருநாற்று அடிக்குது ஐயா அந்த இடத்துல.
அதை வேற அணைச்சு காட்டுறேன்.
ஆமா, இத பாருங்க, குழந்தைக்கு தலை நிக்கல, பார்த்து பக்குவமா பாருங்க. குழந்தை இதான் பால் கீழ் குடியப்பா.
நான் எங்க போவேன்?
பால் மனம் மாறாத பச்சையில குழந்தை காத்த வர வரி வரட்டு குடு.
எங்கிருந்து வரும்?
பசுமாட்டு பால் வாங்கி கூட சொல்றேன் நானு.
டேய், என்ன குழந்தை இது?
ராஜா அப்பாவை பாடுறா, உன்னதான் பாக்குறேன். அப்படியே நம்ம கண்ணு மூக்கு வாய் எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது பாரு.
அடையாளம் காட்டுறா பாரு.
வச்சிருங்க, நான் போயிட்டு வரேன்.
போய் வா.
ஆகட்டும்,
பார், சீக்கிரமா வாம்மா.
வந்துடுறேன்.
இது பால் கழுவுதா எது கழுவுதுன்னு எனக்கு தெரியாது.
வேற எதுக்கு இது குழந்தை?
தெரியல, ஆத்தா மாதிரி இருந்து வேற எதுக்குன்னு அழுதா.
ஆத்தா எதுக்கு இது நீ பாத்துக்கிற?
சீக்கிரம் வா.
வழியால கூட அழும் குழந்தை. மகனே அப்பா.